திவினேஷ் PROMO வந்தாச்சுங்க. எல்லாரும் எதிர்பார்த்தோம் திவினேஷ் PROMO எப்போ வரும் வரும்னு சொல்லித்தான். வழமையாக திவினேஷ் மற்றும் யோகஸ்ரீ PROMO வந்து லேட்டாகவே தான் வரும். சனி ஞாயிறு அப்படி தான் வரும். வழமையாக திவினேஷ்ட PROMO ஞாயிற்றுக்கிழமை தான் வரும். திவினேஷ்ட PROMO வந்திருக்குதுங்க. திவினேஷ் பாடுற பாடல் வந்து வந்துருச்சு. அவர் பாடுற பாடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வெளியான பாவ மன்னிப்பு திரைப்படத்திற்காக வந்த நாள் முதல் இந்த நாள் வரை இந்த பாடலை தாங்க பாடுறாரு. சூப்பரான பாடலுங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்தது, மற்ற ஜெமினி கணேசன், அதோட சாவித்ரி மேம்லாம் நடித்த படம் சூப்பரான படம். அவரோட சேர்ந்து விஸ்வநாதன் ஐயா, ராமமூர்த்தி இசையமைச்சு டிஎம்எஸ் ஐயா பாடின பாடலுங்க. சூப்பரான பாடல் தான். இந்த வாரம் தினேஷ் எடுத்து பாடுறாரு. அருமையாக பாடுறாருங்க. அவருக்கு கிடைக்கிற கமெண்ட்ஸ் சூப்பரான கமெண்ட்ஸ் தான் அவருக்கு கிடைக்குது. அவருக்கு ஸ்ரீ சார் முதலாவதே சொல்கிறாரு, உன் வாய்ஸ் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்குது, இவ்வளோ சூப்பராக நீ பாடுற, யானைக்கு தன் பலம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் உனக்கு, நீ என்ன மாதிரியான சிங்கர் அப்படின்றது உனக்கே தெரியாது, அந்த அளவுக்கு தான் நீ இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம திவினேஷுக்கு சூப்பரான கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. நல்லாவே பாடுறாரு அந்த பாடலை. எதிர்பார்த்தோம் திவினேஷ்ட PROMO எப்போ வரும் எப்போ வரும்னு. அதே மாதிரி PROMO வந்து சூப்பரான பாடலை செலக்ட் பண்ணி பாடியிருக்காருங்க. அதே மாதிரி யோகஸ்ரீ PROMO வந்திருக்கு. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வெளியான வருஷம் பதினாறு திரைப்படத்துக்காக பூ பூக்கும் மாசம் தை மாசம் அந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. சுசிலா மாட பாடல் ஏற்கனவே சுசிலா மாட வாய்ஸ் யோகஸ்ரீக்கு இருக்குது. சுசிலாமா பாட்டுனா சொல்லவா வேணும், அவங்க சூப்பராக பாடிருக்காங்க. அருமையாக இருந்துச்சு அவங்களுக்கு அந்த பாடல். சைந்தமேன் சொல்கிறாங்க, நீ பிறந்ததே சுசிலாமா பாடல பாடுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல கமெண்ட்ஸ் தான் கிடைக்குது. ஏன்னா அவங்க பாடுற பாடல் அந்த மாதிரி சுசிலாமாவோட வாய்ஸ் அப்படியே இருக்குது யோகஸ்ரீக்கு, அதே மாதிரி பாடுறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது யோகஸ்ரீ வாய்ஸ். சுசிலாமாவோட வாய்ஸ் வந்து அப்படியே இருக்குது யோகஸ்ரீக்கு, அதே மாதிரி பாடுறாங்க. அழகாக இருக்குது அவங்க பாடுறது. நல்ல கமெண்ட்ஸ் யோகஸ்ரீ கிடைக்குது. ஃபைனலில் யார் இருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பேர் ஃபேவரட், மக்கள் ஃபேவரட்டாக இருக்காங்க. ரெண்டு பேர், திவினேஷ் அடுத்து யோகஸ்ரீ. இவங்க ரெண்டு பேரும் தான் மக்கள் ஃபேவரட். எல்லாரும் எதிர்பார்க்குறது இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வருவா வருவான்னு எதிர்பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சூப்பராக பாடக்கூடிய குழந்தைங்க தான். திவினேஷாக இருக்கட்டும் யோகஸ்ரீயாக இருக்கட்டும் சூப்பராக பாடக்கூடிய குழந்தைகள். திவினேஷ் வந்து பழைய பாடல்கள் எடுத்து எடுத்து மக்கள் மனதில் அப்படி ஒரு இடம் பிடிச்ச குழந்தை, சூப்பராக பாடக்கூடிய குழந்தை. யோகஸ்ரீ சுசிலா மாட பாட்டில் எடுத்து பாடக்கூடிய குழந்தை, சூப்பராக பாடுவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபைனலில் யார் செலக்ட் ஆவா, ஃபைனல் யார் வின்னர் ஆவா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.